ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். என்னோட தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருந்தா. எப்போ என் தங்கச்சி வந்தாலும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய என் தம்பி ஃபேமிலி எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுறது வழக்கம். அதுலயும் பூரி அப்படின்னா குட்டீஸ்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் ஒரு ரெண்டு கிலோ மாவு போட்டு பிணைஞ்சாச்சு. மீனா வந்து தக்காளி பஜ்ஜி செஞ்சுட்டு இருந்தா. இவன் என்னோட கொழுந்தனாரு. அஹ் எல்லாருக்குமே வந்து பன்னீர் ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் வந்து அந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருந்தான். நான் என்னோட தம்பி ஒய்ஃபும் பூரி மாவு வந்து தேய்ச்சி கொடுத்துட்டு இருந்தோம். என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பூரி போட்டு எடுத்தாங்க. இப்போ என்னோட பையன் வாழை இலையெல்லாம் கழுவி எடுத்துட்டு வந்துட்டான். முதல்ல குட்டி பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து பூரி போட்டாச்சு. என்னோட பெரிய பையன் ஜிம்முக்கு போயிட்டு வருவான். ஸோ ரொம்ப பசியா இருக்கும், அவங்களோடய உட்காந்து சாப்பிட்டுறேன் மம்மி அப்படின்னு சொன்னான். ஸோ பசங்க எல்லாருக்குமே போட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்க எல்லாருமே ஒண்ணா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் அக்கா தங்கச்சியா ஒரே வீட்டுல பிறந்து வளர்ந்தாலும் ஆஃப்டர் மேரேஜ் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிறது ரொம்பவே ரேரான விஷயம். அந்த மாதிரி தான் என்னுடைய தங்கச்சியும் வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் வர முடியும். அப்படியே வந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருப்பாங்க. ஸோ இந்த தடவை பரீட்சைக்கு முன்னாடியே நான் போகணும் அப்படின்னு சொல்லி பசங்க ரெண்டு பேரும் கேட்டதுனால பாப்பா கூட்டிட்டு வந்திருந்தா. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நாங்க எல்லாருமே கூட்டமா உட்காந்து சாப்பிடுவோம். அது அந்த குட்டீஸுங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறமா நாங்க எல்லாருமே ரிலையன்ஸ் போயிருந்தோம். குட்டி பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஷாப்பிங் போறது ரொம்பவே பிடிக்கும். என்னதான் அவங்க அப்பா அம்மா கூட போனாலும் ஆஹ் என்னுடைய பசங்களோட என்னுடைய கொழுந்தனார் இந்த மாதிரி கூட்டமா போறதை அவ ரொம்பவே விரும்புவா. அதனால ரிலையன்ஸ் போய் கொஞ்ச நேரம் எல்லாருமே வந்து ஹோட்டல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவளுக்கு பிடிச்ச மாதிரி பென்சில் பேனா இதெல்லாம் வாங்கி தந்தேன். ஏன்னா அப்பதான் வந்து ஊருக்கு போறப்ப அழுகாம போவா.